ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் பாம்பூர் கிராமத்தில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் இன்று காலை ஒன்பதே கால் மணியளவில் மகா யாக கால பூஜையுடன் மகா கும்பாபிஷேகமும் சிறப்பாக நடைபெற்றது மற்றும் அன்னதானங்களும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் பாம்பூர் யாதவர் குல பொதுமக்களும் மகா கும்பாபிஷேக பெருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கும்பாபிஷேகம் என்றால் என்ன, அதன் பலன்களை பற்றி பார்க்கலாம்.
கும்பம் என்றால் நிறைத்தல் என்று பொருள். நம் ஆலயங்களில் வீற்றிருக்கும் விக்கிரகங்களுக்கு அபிஷேகங்கள் மூலம் இறை சக்தியை நிறைத்தலே கும்பாபிஷேகம். இதனை சைவர்கள் மகா கும்பாபிஷேகம் என்றும் வைணவர்கள் மகா சம்ப்ரோக்ஷணம் என்றும் அழைக்கிறார்கள். மேலும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் மூலம் யாகங்கள் செய்யப்பட்ட தீர்த்தங்களால் இறைவன் மீதும் கோபுரங் கலசங்கள் மீதும் புனித தீர்த்தங்களால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. கும்பாபிஷேகம் மூலமாகவே விக்கிரகங்கள் தெய்வ சக்தியை பெறுகின்றன. பெரும்பாலும் கும்பாபிஷேகமானது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்யப்படுகிறது. இதன் காரணம், நம் கும்பாபிஷேகம் செய்யும் போது சாத்தப்பட்ட அஷ்டபந்தனமானது பனிரெண்டு வருடங்கள் வரைதான் சக்தியோடு இருக்கும். மேலும் கோயில்களில் ஏதேனும் புனரமைப்பு செய்தாலும் கும்பாபிஷேகம் செய்யப்படும். கோவில் கும்பாபிஷேகம் பார்த்திருப்பீர்கள், கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் அந்த கும்பாபிஷேகம் என்பது என்ன, அதில் என்னென்ன பூஜைகள் செய்கிறார்கள் என்று பலருக்கும் தெரியாது. அது குறித்து தெரிந்து கொள்வோம் வாங்கள். கும்பாபிஷேகம் என்பது குறிப்பிட்ட இடத்தில் அமைக்கப்பட்ட கோவில்களில் சம்பந்தப்பட்ட தெய்வ திருமேனிகளின் மீது தெய்வ சக்தியை எழுந்தருளும்படி செய்வதற்கான வழிமுறைகளை செய்வது கும்பாபிஷேகம் ஆகும். அது ஆவர்த்தனம், அனவர்த்தனம், புனரவர்த்தம், அந்தரீதம் என்று பொதுவான நான்கு வகைகளில் உள்ளது. கும்பாபிஷேகத்திற்கு செய்யப்படும் யாகங்களை எத்தனை தடவை செய்ய வேண்டும் என்று விதிமுறை உள்ளது. அது இரண்டாம் காலம், நான்காம் காலம், எட்டாம் காலம், பனிரெண்டாம் காலம் வரை செய்யும் முறை வழக்கத்தில் உள்ளது. ஆலயங்களுக்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். இறைவனுக்கு கோயில் கட்டி வழிபடுவது வழக்கம். புதிதாக ஓர் ஆலயம் எழுப்பப்படும் போது விக்கிரகங்களை ஆலயத்தினுள் பிரதிஷ்டை செய்வதோடு ஆலயம் முழுமை பெற்றுவிடுமா என்றால் நிச்சயமாக இல்லை. அது எப்போதும் முழுமை பெறும் என்றால் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடந்த பின்னர்தான் அந்த வழிபாட்டிற்கு உரிய ஸ்தலமாக முழுமை பெறுகிறது. கும்பம் என்றால் நிறைத்தல் என்று பொருள். நம் ஆலயங்களில் வீற்றிருக்கும் விக்கிரகங்களுக்கு அபிஷேகங்கள் மூலம் இறை சக்தியை நிறைத்தலே கும்பாபிஷேகம்.
இதனை சைவர்கள் மகா கும்பாபிஷேகம் என்றும் வைணவர்கள் மகா சம்ப்ரோக்ஷணம் என்றும் அழைக்கிறார்கள். மேலும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் மூலம் யாகங்கள் செய்யப்பட்ட தீர்த்தங்களால் இறைவன் மீதும் கோபுரங் கலசங்கள் மீதும் புனித தீர்த்தங்களால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. கும்பாபிஷேகம் மூலமாகவே விக்கிரகங்கள் தெய்வ சக்தியை பெறுகின்றன. பெரும்பாலும் கும்பாபிஷேகமானது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்யப்படுகிறது. இதன் காரணம், நம் கும்பாபிஷேகம் செய்யும் போது சாத்தப்பட்ட அஷ்டபந்தனமானது பனிரெண்டு வருடங்கள் வரைதான் சக்தியோடு இருக்கும். மேலும் கோயில்களில் ஏதேனும் புனரமைப்பு செய்தாலும் கும்பாபிஷேகம் செய்யப்படும். கும்பாபிஷேகம் தினத்தன்று ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆசி நமக்கு கிட்டும். தவிர்க்க முடியாத காரணங்களால் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள இயலாதவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் நடக்கும் மண்டல பூஜையில் கலந்து கொண்டு நன்மைகளை பெறலாம், பிறவி பயன் அடையலாம்.
தினமுல்லை செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்ட செய்தியாளர் கார்த்திக்.
தமிழகம் முழுவதும் நான்கு பக்க கலருடன் வெளிவந்து கொண்டிருக்கின்ற நமது தினமுல்லை களம் மாலை நாளிதழ் இன்றே வாங்கி படியுங்கள். செய்தித்தாளின் சுருக்கம், எழுத்தின் வலிமை, ஒளி ஒளியில் வாய்மை. இன்றே வாங்கி படியுங்கள் தினமுல்லை களம் மாலை நாளிதழ், தற்போது பரபரப்பான விற்பனையில்.